Hello guys, welcome back to favourite channel JIYA CREATIONS. எல்லாருமே ஆர்வமா எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த அந்த டேட் வந்து ரிவீல் ஆயிட்டு, அது என்ன டேட் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆர்டிஇ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இலவச கல்வி திட்டம் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, எலிஜிபிலிட்டி என்ன, என்ன டேட் ஆஃப் பர்த்ல பிறந்திருக்கணும் அப்படின்னு எல்லாருடைய கேள்விக்கும் இந்த வீடியோல வந்து உங்களுக்கு டோட்டலா ஃபுல் ஆன்சர்ஸ் இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரையும் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வளவலன்னு பேசிட்டு இருக்காம அந்த டேட் என்னைக்கு அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. டேட் வந்து coming April twenty second two thousand twenty ஃபோர்லேருந்து next month May twenty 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 four வரையும் நீங்க ஆர்டியில அப்ளை பண்ணலாம். ஓகே, ஆர்டினா என்ன அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்றேன். ஆல்ரெடி நிறைய வீடியோல நம்ம வந்து ஆர்டி பத்தி நிறைய பேசியிருப்போம். எஜுகேஷன் பிளேலிஸ்ட்ல நம்ம சேனல்ல போய் பாத்தீங்கன்னா ஆர்டி சம்பந்தப்பட்ட எல்லா டீடைல்ஸுமே வந்து உங்களுக்கு நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். நிறைய கொஸ்டின் ஆன்சருமே கொடுத்துருப்பேன். So R T right to education அதாவது அப்படின்னு ஒரு ஆக்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு, அதாவது ஒரு கிளாஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து ஆர்டி ஸ்கீம் மூலியமா அவங்க கோட்டா அலாட் பண்றாங்க. அது என்ன டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்? இப்போ ஒரு கிளாஸ்ல வந்து அறுபது பேர் இருக்காங்கன்னா அதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பதினாறு மெம்பர்ஸ், அந்த பதினாறு மெம்பர்ஸ் வந்து இந்த ஆர்டி கோட்டா மூலியமா அவங்கள வந்து ஒரு ஒரு ஸ்கூல்லையும் வந்து எடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு கிளாஸ்லயும் வந்து twenty five percentage. Okay fine. இந்த ஆர்டினா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இலவச கல்வி திட்டம். இந்த ஆர்டி ஸ்கீம் மூலியமா உங்க குழந்தைகளை நீங்க படிக்க வச்சீங்கன்னா டோட்டலி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதுவும் எங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தனியார் பள்ளியில வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டுக்கு உங்க குழந்தைங்களை வந்து நீங்க படிக்க வைக்கலாம். ஓகே, இதுக்கு எலிஜிபிலிட்டி என்ன, எந்த date of birth in between கேப்ல வந்து பிறந்திருக்கணும் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அஃபீஷியலா இப்போ வந்து அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டேட்டை வந்து நான் ரிவீல் பண்ண போறேன். எல்லாருக்கும் பக்கு பக்குன்னு ஹார்ட் வெடிக்குதா? ஓகே, ஆகஸ்ட் ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து ஜூலை முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த இன்பிட்வீன் கேப்ல உங்க குழந்தை பிறந்துச்சுன்னா ஏன் வெயிட் பண்றீங்க? டேரக்டா டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு போய் ஆர்டி அப்ளை பண்றதுக்கு நான் வழியை பாருங்க. இதுல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு எயித் ஸ்டாண்டர்ட் வரையும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் எஜுகேஷன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல யாருப்பா இந்த காலத்துல எஜுகேஷன் கொடுக்குறா? அவங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் எஜுகேஷன், பட் உங்களுக்கு பதிலு அந்த ஃபீஸை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பே பண்ணணும். இதுதான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். ஆக்சுவலா வந்து காஸ்ட் எல்லாம் பே பண்றாங்க தான், பட் நீங்க பேரண்ட்ஸா நீங்க வந்து பே பண்ண வேண்டியதுல உங்களுக்கு பதில் கவர்மெண்ட் வந்து பே பண்ணிடும். ஓகே, இன் பிட்வீன் கேப் ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இந்த இன்பிட்வீன் கேப்ல உங்க குழந்தைங்க படிச்சிருந்தாங்க நீங்க ஆர்டியில அப்ளை பண்ணிடலாம். அதாவது எல்கேஜிக்கு நான் சொல்றேன். தென் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த கேப் இன் பிட்வீன்ல அவங்க குழந்தை பிறந்துச்சுன்னா நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல ஆர்டியில சேர்க்கலாம். அது என்ன டிஃபரன்ஸ் எல்கேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட், அதை நான் சொல்றேன் கேளுங்க. இப்ப ஒரு ஸ்கூலோட என்ட்ரி லெவல் எல்கேஜியா இருந்துச்சுன்னா அந்த ஸ்கூல்ல நீங்க எல்கேஜில நீங்க குழந்தைங்களை சேர்த்துட்டீங்கன்னா எட்டாவது வரை நீங்க ஃப்ரீயா படிச்சலாம். ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஸ்கூலோட என்ட்ரி லெவல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீங்க இந்த in between date of birth முன்னாடி பிறந்திருந்தாங்கன்னா அதுல சேர்த்துருந்தீங்கன்னா உங்க குழந்தைய வந்து free of education cost, free of காஸ்ட்ல வந்து எயித்து வரையும் உங்களுக்கு அவங்க எஜுகேஷன் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. Okay fine.
ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி பார்த்தாச்சு. செகண்ட் எலிஜிபிலிட்டி என்ன அப்படிங்கிறதையும் சொல்றேன். டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்க வீட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய ஸ்கூல்ல வந்து நீங்க ஆர்டிஇ ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கிலோமீட்டர்னா எக்ஸாக்டா ஒரு கிலோமீட்டர்லாம் கிடையாது, கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். நீங்க டேரக்டா ப்ரௌசிங் சென்டர் போனாலே உங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஜிபிஎஸ் லொகேட் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்களே வந்து உங்களுக்கு பக்கத்துல தான் நான் தெரியும் எந்தெந்த ஸ்கூல்ல நீங்க சேர்க்க போறீங்க அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிட்டு போனாலே நீங்க ஆன்லைன் ப்ரௌசிங் சென்டர்ல அதை வந்து நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். Okay fine. இப்போ ஒன் கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸ்ல ஒரு அஞ்சு ஸ்கூல் இருக்கு சார் அப்படின்னா அந்த அஞ்சு ஸ்கூலையுமே நீங்க வந்து ஆன்லைன்ல செலக்ட் பண்ணலாம். அதுல வந்து ப்ரையாரிட்டி வைஸ் நீங்க வந்து சூஸ் பண்ணி வச்சுங்க. எந்த ஸ்கூல்ல வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கணும், செகண்ட், தேர்ட், ஃபோர்த், ஃபிஃப்த் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சூஸ் பண்ணி வச்சுட்டு டேரக்டா அங்க போனீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல அவங்க அப்ளிகேஷன்ஸ் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணி உங்களுக்கு ஃபைனல் பிரிண்ட் அவுட் கொடுத்துருவாங்க. ஓகே ஃபைன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா எப்படி இந்த ப்ராசஸ் நடக்கும் அப்படிங்கிறதே சொல்லிடுறேன். ஸோ நிறைய பேருக்கு ஃபெமிலியரா இருக்கும். ஸோ புதுசா சில பேர் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. அவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க ப்ரௌசிங் சென்டர்ல கொடுத்தீங்கன்னா சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுக்கணும். அது என்ன டாக்குமெண்ட்ஸையும் சொல்றேன், என்ன ப்ரொசீஜர், எப்படி அவங்க செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலே நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஆர்டிஇல நீங்க அப்ளை பண்றதுக்கு உங்களுக்கு வருமான சான்று, ஜாதி சான்று, இருப்பிட சான்று, birth certificate, Aadhaar card, photo, parents உடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக சொல்லணும்னா ரிவைண்ட் பண்ணி பார்த்துங்க. Okay fine. இந்த வருமான சான்று எங்க அப்ளை பண்றது, இருப்பிட சான்று, ஜாதி சான்று எங்க அப்ளை பண்றது அப்படிங்கிறதையும் சொல்றேன். வருமான சான்றுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் சொல்றேன். அதை ரெடியா நோட் பண்ணி வச்சுட்டு ப்ரௌசிங் சென்டருக்கு எடுத்து போயிடுங்க. பேரண்ட்டுடைய ஆதார் கார்டு, அப்பாவோட ஆதார் கார்டா இருக்கலாம், ரேஷன் கார்டு, போட்டோ, இது மூணு வந்து வருமான சான்றுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ். இது மூணையும் கொடுத்தீங்கன்னா ஆன்லைன்ல அப்ளை பண்ணி உங்களுக்கு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்ல வந்து கொடுத்துருவாங்க. ஜாதி சான்றுக்கு வந்து உங்க குழந்தையோட போட்டோ, ஆதார் கார்டு, உங்க பேரண்ட்டுடைய டிசி, அப்படி இல்லைன்னா அந்த குழந்தையோட அக்கா அண்ணன் யாரும் இருந்தாங்கன்னா சிப்ளிங்ஸ் கூட பிறந்தவங்க டிசி, இதை எடுத்துட்டு போனீங்கன்னா ஜாதி சான்று ஆன்லைன்ல அப்ளை பண்ணி ஒரு த்ரீ டேஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஓகே, பர்த் சர்டிஃபிகேட் ஆல்ரெடி இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும். இந்த நேட்டிவிட்டி, இதுக்கு வந்து birth certificate, Aadhaar card, then photo, இது மூணு எடுத்துட்டு போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா சர்டிஃபிகேட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ டேஸ்ல வந்து உங்களுக்கு ஆன்லைன்ல ஜென்ரேட் ஆகும். நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கலாம். பிரிண்ட் அவுட்னா பக்கத்துல கூடிய ப்ரௌசிங் சென்டர்ல போய் நீங்க எடுத்துக்கலாம். ஓகே, இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நான் தேதி சொன்னால அந்த தேதியில நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க ஸ்கூல்ஸ் ப்ரையாரிட்டி படி போய் ப்ரையாரிட்டி படி உங்களுக்கு போட்டு உங்களுக்கு பிரிண்ட் அவுட் கொடுத்துருவாங்க. நீங்க எந்தெந்த ஸ்கூல் போடுறீங்களோ அந்தந்த ஸ்கூல்ஸ்ல டேரக்டா இதை போய் சப்மிட் பண்ணிடணும். ஓகே ஃபைன். ஓகே தான், ஒரு மாசம் இருக்கே, அடுத்த மாசம் இருபதாம் தேதி தான் நான் பார்த்து ஒரு பதினஞ்சுக்கு மேல போவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் வேணாம். ஏன் சொல்றேன்னா ஒரு வேலையை முடிச்சு ஒதுக்கி வச்சிருக்கீங்க, அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க. இருபதாம் தேதி தான் லாஸ்ட் டேட், நான் பதினெட்டாம் தேதி போய் பண்ணிங்கன்னா சர்வர் டவுன் ஆயிட்டா என்ன பண்ணீங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது, யாரும் ரெக்கமெண்டும் பண்ண முடியாது. ஸோ இது ஃபுல்லாவே ஆன்லைன் ப்ராசஸ். நீங்க அப்ளிகேஷன் சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா டேரக்டா அது கன்சர்ன் ஸ்கூலுக்கு வந்து போயிடும். உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, குலுக்கல் டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் வந்து அலோகேட் பண்ணிட்டு ஒரு டேட் வந்து சூஸ் பண்ணிட்டு அந்த டேட்ல வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. உங்களுக்கு குலுக்கல் முறையில தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருமே ஒரு ஹாலில் வந்து கேதர் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடியே வந்து ஒரு பவுல்ல it's like game மாதிரி தான் உங்களுக்கு நடக்கும். Because நானுமே அட்டன் பண்ணியிருக்கேன். உங்க குழந்தைங்களோட பேரெல்லாமே வந்து ஒரு சின்ன துண்டு சீட்ல எழுதி அந்த பவுல்ல போடுவாங்க. போட்டு ஒரு குலுக்கி ஒரு குழந்தைய கூப்பிட்டு எடுக்க சொல்லுவாங்க. அதுல இருந்து அதுல என்னென்ன பேர் வருதோ கரெக்டாக ஃபிஃப்டீன் ஸ்டூடெண்ட்ஸ்ல டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் இந்த ஆர்டில வந்து படிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து குலுக்கல் ப்ராசஸ். சிம்பிள் ப்ராசஸ் தான். பட் ஆன்லைன்ல நம்ம அப்ளை பண்ணிட்டு டேரெக்டா போய் இந்த குலுக்கல் முறையில தேர்ந்தெடுக்கிறாங்க. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டோம். குலுக்கல் முறையில ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு ஒரு கிளாஸ்க்கு வந்து பதினஞ்சு பேர்னா பதினஞ்சு பேர் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஆனா வந்தது ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேர் அப்படின்னு வச்சுங்களேன். ஸோ அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்ததையும் சூஸ் பண்ணுவாங்க. பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது அஞ்சு பேர் சூஸ் பண்ணி பெண்டிங்ல வச்சுப்பாங்க. ஸோ சப்போஸ் இந்த பதினஞ்சு பேர் வந்து நீங்க செலக்ட் பண்ணாங்கல்ல, அவங்க வந்து எனக்கு இந்த ஸ்கூல் வேணாம், நான் வேற ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்கீம்ல நான் படிக்க விருப்பம் இல்லை, ஏன்னா நான் வேற யாருக்காச்சும் விட்டு கொடுக்குறேன், அதான் ரொம்ப ஏழ்மையில இருக்காங்களா அவங்களை நான் விட்டு கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல யாரும் வாண்டடாவே வந்தாங்கன்னா அந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய மெம்பர்ஸை வந்து இந்த ஆர்டியில சூஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்னு வச்சுக்கலாம். ஓகே ஃபைன், ஆர்டியில சேர்த்தாச்சு. நீங்க வந்து இந்த எல்கேஜில இருந்து எயித்து வரையும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல எஜுகேஷன்ஸ் நீங்க அட்டன் பண்ணலாம். இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டுடைய ஸ்கீமா, ஒரு சூப்பரான ஸ்கீம். இந்த ஸ்கீம் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் சொன்னபடி எல்லா டாக்குமெண்ட்ஸையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்க வந்து ஆர்டிலாம் உங்க குழந்தைய சேர்க்கிற வழியை பாருங்க. ஓகே ஃபைன். தென் இந்த டேட் ஆஃப் பர்த் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் மாசம் பிறந்திருக்கு சார் என்னோட குழந்தை அப்படின்னா நீங்க வந்து நெக்ஸ்ட் இயருக்கு ப்ரிப்பேர் ஆகலாம். அதாவது நெக்ஸ்ட் இயர் ஸ்லாட்ல உங்க குழந்தைய வந்து நீங்க ஆர்டி ஸ்கீம்ல சேர்த்துக்கலாம். ஃபைன். அதே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என் குழந்தை வந்து பிறந்துருச்சு, பட் இப்போ வந்து யூகேஜி படிக்குது உம் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா நீங்க அடுத்த வருஷம் என்ன பண்ணலாம்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல நீங்க ஆர்டி ஸ்கீம்ல நீங்க சேர்க்கறதுக்கான வழிமுறைகளை பார்க்கலாம். அதுவும் எந்த ஸ்கூல்ல என்ட்ரி லெவல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கோ அந்த ஸ்கூல்ல வந்து நீங்க இந்த ஆர்டி ஸ்கீம்ல உங்க குழந்தைங்களை நீங்க போடலாம். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நிறைய நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எஜுகேஷன்ஸ் பிளேலிஸ்ட்ல போய் நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்டி சம்மந்தப்பட்ட details plus question and answers, question and ஆன்சரே ஒரு தனியாகவே நான் ஆல்ரெடி வீடியோ போடுறோம். Because ஏகப்பட்ட கொஷின்ஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஆர்டி சம்மந்தமாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சார் சிபிஎஸ்சி இது வருமா, திடீர்னு ஒரு ஸ்கூல்ல ஆர்டியில் படிச்சுட்டு இருந்து அடுத்த ஸ்கூல் மாறலாமா, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேள்விகள் வந்து உங்களுக்கு அது ஒரு வீடியோவை எடுத்து போட்டிருப்பேன். அதை நீங்க கோத்ரூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீடைல் வந்து ஆர்டிஐ பத்தி தெரியும். ஸோ உங்களுக்கு இது தவிர வேற ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து ரிப்ளை பண்றேன். முடிஞ்ச கமெண்ட்ஸ் நிறைய வந்துச்சுன்னா நான் அதையுமே ஒரு தனி வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்றேன். ஸோ ஆர்டி பத்தி ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரியும். Because three R four இயர்ஸ்க்கு முன்னாடி ஆர்டினா என்னன்னே தெரியாம இருந்தாங்க. பட் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்றதே இல்லை, ஆர்டினா என்னன்னே தெரியல. இப்போ வந்து okay fine, not bad, awareness create ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து ஆர்டிக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு.
ஸோ இப்போ பிறக்கக்கூடிய குழந்தையா இருக்கட்டும், இனிமே பிறக்கக்கூடிய குழந்தையா இருக்கட்டும், ஸோ நீங்க முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஆர்டியில தான் சேர்க்கணும் அந்த குழந்தைய அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுங்க. கவர்மெண்ட் ஒரு ஸ்கீம் கொடுக்குறாங்கன்னா அந்த ஸ்கீமை நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். Because ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட்ல இருக்கு. யாருமே எதையுமே வந்து யூட்டிலைஸ் பண்றதில்ல. அதுதான் வந்து ஒரு பெரிய எல்லாருமே பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக். ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் வந்து கண்டிப்பா உண்மையிலே வந்து வரவேற்கத்தக்கது. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும் ஆர்டினா என்ன, ஆர்டியில சேர்க்கறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, யார் யாரெல்லாம் பயனடையலாம் அப்படின்னு எல்லா டீடைல்ஸுமே வந்து எல்லாருமே தெரிஞ்சுக்கட்டும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். Until then, is bye from உங்கள் ஜியா. பாய் பாய்.